ஹாய், இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு பீக்கங்காய் சேர்த்து onepot சாம்பார் மாதிரி பண்ண போகிறோம். அதே பீக்கங்காயில் தோல் சீவி வச்சுருப்போம்ல, அதை வச்சு சட்னியும் வந்து பண்ண போகிறோம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். அது கூடயே பீக்கங்காய், ஒரு 2 தக்காளி, 2-3 பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த பாசிப்பருப்பில் வந்து சேர்த்துக்கோங்க. கூடயே வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப சாம்பார் தூள் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. 2-3 பச்சை மிளகாய், கொஞ்சம் சாம்பார் தூள், இது மட்டும்தான் காரம். நம்ம தாளிக்கிறப்ப 2-3 வரமிளகாய் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து விளக்கெண்ணெய், கொஞ்சம் நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் சேர்த்துட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். மண்சட்டியில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. அது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயிலே வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. நீங்கள் பருப்புலேயே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. நான் பருப்பில் சேர்க்கல, அதனால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். வரமிளகாய் வந்து எண்ணெயிலே போட்டுட்டு ஜீரகம், பூண்டு ஒரு 10 பல் சேர்த்துருக்கேன். அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டு வெங்காயம், கறிவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆல்ரெடி குக்கர் விசில் வச்சு வச்சுருக்கீங்கன்னா அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கரண்டிலே அப்படியே மசிச்சு வச்சுருங்க. ரொம்ப கடைய வேண்டாம். அதை அப்படியே ஊற்றிட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை தூவிடுங்க. வேணும்னா இதில் நெய் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சூடாக சாதம் போட்டு அதில் குழம்பு ஊற்றிட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பீக்கங்காய், பாசிப்பருப்பு, நெய் மூணுக்குமே வந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெருங்காயத்தூள் வேணும்னா வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சட்னி ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு தோல் வந்து நீங்கள் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அதை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியெலாம் இருத்து வச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வதங்கி வரும். இல்லைன்னா நீள நீளமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா வதங்காது தோல். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தோல் கருகாமல் இந்த அளவுக்கு நல்லா வந்து நல்லா சூப்பராக வந்து பொன்னிறமாக வந்து வதங்கி வந்துடும். அப்போ தான் வந்து தோலோட பச்சை வாசம் இருக்காது. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு மறுபடியும் அதே பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 2 வெங்காயம், 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஒரு 5-6 வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. ஒரு பாதிக்கு மேலே வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. தக்காளி வந்து கொஞ்சம் லைட்டாக மசிஞ்சு வர மாதிரி இருந்தால் போதும். இப்போ வந்து ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா கசக்கும், இல்லைன்னா ஜீரக ஃப்ளேவர் வந்து இருக்கும். நல்லா கொஞ்சம் வதங்கினதும் இது கூடயே வந்து கொத்தமல்லி தண்டு, கொத்தமல்லி இலை சேர்க்கிறத விட கொத்தமல்லி தண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூடயே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க.
இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா அந்த தண்டெல்லாம் வந்து வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு குட்டி இஞ்சி துண்டு, ரொம்ப வேண்டாம், அந்த இஞ்சி ஃப்ளேவரே இருக்கக்கூடாது, ஆனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரு 5-6 பல் பூண்டு வந்து தோலோடு சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். லாஸ்ட்டாக நம்ம வதக்கி வச்சுருக்கிற தோல் இருக்குதுல்ல, அதை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு சின்ன வெள்ளை துண்டு போட்டு அப்படியே நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே கொத்தமல்லி சட்னியை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் கிட்டத்தட்ட 2 கிலோ அளவுக்கு தோல் சேர்த்து வச்சு போட்டிருக்கோம். நான் ஆல்ரெடி வந்து பீக்கங்காய் பால் ஊற்றி பண்ணோம்ல, அதோட தோலும் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம பாசிப்பருப்பு கூட கடைஞ்ச அந்த தோலும் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் 2 கிலோ தோல் அவ்வளோ போட்டும் சட்னி வந்து இவ்வளோ தான் இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.